இது வந்து பால் முகப்பு செயின். இது வந்து கேரண்டி செயின், 6 மந்த் கேரண்டி வரும். கேரண்டியோடு நம்ம 250க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். இது பால் முகப்பு செயின்லேயே ஸ்டோன் வச்சு வர மாடல், கொடி மாடல். இது வந்து 300 வரும். ஸ்டோன் வச்சு இருக்கிறதுனால 300. இது வந்து ஸ்டோன் இல்லாமல் வரதுனால 250. கோதுமை மாடல் செயின் 200 வரும். நல்ல முறுக்கு செயின், முறுக்கு செயின்லேயே கனத்த செயின் 250 வரும். 6 மந்த் கேரண்டி. எல்லாமே நம்ம வந்து கேரண்டியோடு தான் கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட வந்து தாலி செட்டும் இருக்குது. இது வந்து சொக்கர் மீனாட்சி தாலி. இதோட விலை வந்து 250 வரும், 250 ரூபா வரும். இந்த மாடல் செயினும் வந்து 200 வரும். கொடி மாடல் டைப்பு 200 வரும். இது வந்து பாக்ஸ் கட்டிங்கில் வர செயின் 200 வரும். 250 வரும். காது மாடல் நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து 55 தான் வரும். சிங்கிள் பீஸ் 55 தான். இதுவும் 6 மாதம் கேரண்டியோடு வரும். அதே மாதிரி நம்மக்கிட்ட வந்து ஷார்ட் செயின் எல்லா மாடலும் இருக்குது. ஷார்ட் செயின் வந்து நம்மக்கிட்ட வந்து 6 மந்த் கேரண்டியோட வெறும் 100 ருபீஸ் தான் வரும். எந்த மாடல் பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் சொன்னால் போதும், நம்ம வந்து வாட்ஸ்அப்பை பேக் பண்ணி அனுப்பிவிட்ருவோம். கோதுமை பேட்டர்னில் வர்றது, இது பிளாக் பீட்ஸ் வர மாதிரி செயின், சச்சின் செயின் சொல்லுவாங்க. ஷார்ட் செயினில் வந்து நிறைய மாடல் நம்மக்கிட்ட இருக்குது.
அதே மாதிரி டாலர்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. செயின் டாலரும் நீங்கள் எந்த டாலர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டா ஷார்ட் செயினில் வந்து போட்டு நம்ம வந்து எந்த ஊருக்குனாலும் பரவாயில்ல கொரியர் அனுப்பி வச்சுருவோம். ஷார்ட் செயின் மட்டும்னா 100 ரூவா வரும். டாலரோடு சேர்த்து அப்படின்னா 130 ரூபா வரும். வெளியெல்லாம் இந்த மாதிரி 6 மந்த் கேரண்டியோட டாலரோட செயின் வந்து 180 200 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வெறும் 130 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம் 6 மந்த் கேரண்டியோட. இந்த மாதிரி ஆப்பிள் வச்ச டாலர், அப்புறம் பட்டாம்பூச்சி, அப்புறம் இந்த மாதிரி குட்டி மயில் டாலர், இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய டாலர் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பெரிய டாலர், சிவன் போட்டு இதுலேயே மயில் வச்ச டாலர் எல்லாமே வந்துடும்.
மயிலாளர்.
ஸோ யாருக்கு எது பிடிச்சிருக்கோ வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் அனுப்புங்க. Okay, thank you.